செய்யப்பட்டு உள்ளது. இதனை அடுத்து விவசாயிகள் நலனுக்காக அரசு ஆண்டுக்கு சுமார் எண்பத்தி ஏழாயிரம் கோடி நிதியை செலவிடுகிறது. மண்வள அட்டை, சந்தைப்படுத்துதலை செம்மையாக்குதல், இ நாம் வசதி, பாசன திட்டத்தில் புதிய கவனம் செலுத்துதல் போன்ற வகையில் தடம் பதிக்கும் முயற்சிகளும் திரு நரேந்திர மோடி கவனம் கவனம் செலுத்தி வருகிறார். நீர் நீர்வளம் தொடர்பான அனைத்து விஷயங்களையும் கையாள்வதற்கு ஜலசக்தி அமைச்சகம் என்ற புதிய அமைச்சகத்தை உருவாக்கியதன் மூலம் இரண்டாயிரத்தி பதினாலு மே முப்பதாம் தேதி மோடி முக்கியமான அந்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருந்தார். இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி நாடு முழுவதும் தூய்மை இந்தியா இயக்கம் தொடங்கப்பட்டது. நாடு முழுவதும் தூய்மைப்படுத்தும் நோக்கத்தில் உருவாக்கப்பட்ட இந்த இயக்கம் அதன் அளவும் தாக்கமும் வரலாற்று சிறப்பு மிக்கவை. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முப்பத்தெட்டு சதவிகிதமாக இருந்த கழிப்பறை வசதி இப்போது தொன்னூற்றொன்பது சதவீதமாக உயர்ந்துள்ளது. பல மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் திறந்தவெளி கழிப்பிடம் இல்லாத பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளன. கங்கை நதியை தூய்மைப்படுத்துவதற்காக பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. தூய்மை தூய்மை இந்தியா திட்டத்திற்கு உலக சுகாதார நிறுவனம் பாராட்டு தெரிவித்துள்ளது. இதனால் மூன்று லட்சம் உயிர்கள் காப்பாற்றப்படும் என்று உகா உலக சுகாதார நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. மாற்றத்தை ஏற்படுத்துவதில் போக்குவரத்து வசதி மிகவும் முக்கிய பங்கு வகிப்பதாக திரு நரேந்திர மோ மோடி அவர்கள் உறுதியாக நம்புகிறார். அதனால்தான் ரயில்வே, சாலை போக்குவரத்து, வான்வழி மற்றும் நீர்வழி எதுவாக இருந்தாலும் நவீன கட்டமைப்பு வசதியை ஏற்படுத்த மத்திய அரசு முயன்று வருகிறது. ஊடான் திட்டத்தின் மூலமாக மக்களுக்கு விமான போக்குவரத்து வசதி ஏற்படுத்தி நகரங்களுடன் இணைப்பு வசதி மேம்படுத்தப்பட்டுள்ளது. இந்தியாவை சர்வதேச உற்பத்தி மையமாக மாற்றும் முயற்சியாக மேக் இன் இந்தியா திட்டத்தை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இதனால் மாற்றத்திற்கான பயன்கள் கிடைத்தன. உதாரணமாக இரண்டாயிரத்தி பதினோ பதினான்காம் ஆண்டு ரெண்டு செல்போன் உற்பத்தி நிறுவனங்கள் மட்டுமே இருந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அதன் எண்ணிக்கை.